மக்கள் நல கூட்டியக்கத்துடன் தேர்தல் கூட்டணி இல்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திருச்சி கீழப்புதூரில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நடந்தது. அப்போது திருச்சி மாவட்ட தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவது என முடிவு செய்து அதற்கான பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். எனவே மக்கள் நல கூட்டியக்கத்துடன் தேர்தல் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை என்றும் சீமான் தெரிவித்தார்.
உங்களுடைய நோக்கம், கொள்கை எல்லாமே மக்கள் நல கூட்டு இயக்கத்துக்கு இணையாக தான் இருக்கு. அவங்க கூட இணைஞ்சு நீங்க அந்த தேர்தலை சந்திக்க கூடாது, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அப்படி செய்ய முடியாது. நான் ஏற்கனவே நம்ம தனித்து நாங்கள் அறிவிச்சு போ போ இது பண்ணோம். அவங்க திடீர்னு இப்போ வந்து அண்ணன் வைகோவே எடுத்துக்கிறீங்களேன், திமுக அதிமுக ஊழலில் திளைச்ச கட்சிங்கிறாங்க. இப்போ இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா ஊழலில் திளைச்ச கட்சின்னு வருது. நீங்கள் மாறி மாறி கூட்டணி வச்சு இப்போ அவங்க வந்து இப்போ வந்து திடீர்னு நான் இல்லை நான் தனிச்சு நிற்கிறேங்கிறத பத்தாண்டுக்கு முன்னாடி எடுத்து நான் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டேன்ல. அப்போ அது அது பேசி பயன் இல்லை.